தினேஷ் வணக்கம் உங்களை பற்றி சொல்லுங்க நீங்க வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடையை நடத்தி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க இப்ப வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கு எப்படி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்னால பாதிப்பு ஏற்பட்டுச்சு அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டால நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்றது ஒரு ஒரு விஷயத்த சொல்லலாம் நான் உடல் வந்து ரொம்ப ஒல்லியா இருந்தேன் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டதுனால நான் ஹோட்டல் வச்சிருக்கனால அந்த ஹோட்டலில் நானே சாப்பிட்டதுனால சிங்கிள் பேக்கா இருக்க வேண்டிய என்னுடைய வயிறு ஃபேமிலி பேக் ஆயிருச்சு இதுதான் மிகப்பெரிய முதல் பாதிப்பு ரெண்டாவது மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்லணும்னா பாஸ்ட் நான் பாதிக்கப்பட்டேன்றதை விட பல பேரை பாதிப்புக்கு உள்ளாக்கனே நான் சொல்ல முடியும் ஏன்னு சொன்னா அந்த ஃபுட்டில் நாங்கள் என்னென்ன பயன்படுத்துறோம் எல்லாரும் வந்து பேசுகிறது வந்து ஃபுட் சொல்றாங்க அது வந்து ஒரு உயர்தரமான ஓட்டல் நான் சொல்ல வரல ஒரு தெருமுனைக்கள் இருக்கிற கடைகளில் அது எப்படி தயாரிக்கிறாங்க அதுல என்னென்ன பயன்படுத்துறாங்கன்றது நான் இன்னைக்கு சொன்னால சில பொருட்கள் எடுத்து வந்திருக்கேன் இப்போ வந்து நம்ம எல்லாரும் சொன்னாங்க வந்து இதில் வந்து பாஸ்ட் ஃபுட்ல சிக்கன் நம்ம வாங்குறோங்க சிக்கன் ரைஸ்ல நம்ம போடுறதுக்கு சிக்கன் பீஸ் போடுறாங்க பாத்தீங்களா அது வந்து வெள்ளையா இருக்கிற சிக்கனுக்கு சிகப்பு நிறத்துல ஒரு கலர் வரும் அந்த கலருக்கு வந்து இந்த பவுடர் பயன்படுத்துவோம் இது வந்து ஆரஞ்சு ரெட்ன்னு சொல்லுவாங்க இது கடைகளை நேரா போய் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குது இந்த கலர் வந்து நீங்க கையில தடவிட்டீங்கன்னா உங்க கையில இருந்து போறதுக்கே ரெண்டு நாள் ஆகும் அப்போ இதை நாங்க அந்த சிக்கன்ல போட்டு அதை பொறிச்சி எடுத்து தான் கொடுக்குறோம் இதை சாப்பிட்டா நம்ம வயிற்றுக்குள்ள போனா என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க முதல்ல வந்து வயிற்று போக்கு ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கும் இது அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து சோயாசாஸ் ஐயா சொன்னாரு இது நல்லது நல்லதுன்னு சொல்றாங்க இந்த சோயாசாஸை தெருமுனைகள்ல யூஸ் பண்ற பாஸ்ட் ஃபுட் கடையில அப்படியே யூஸ் பண்ண மாட்டாங்க ஏன்னா இதோட விலை வந்து கூடன்றதுனால இதுக்குள்ள வந்து தண்ணியோ இல்ல அந்த ஒரு வாரம் வச்சிருந்த ஆயிலோ இத மிக்ஸ் பண்ணிப்போம் அந்த பாஸ்ட் ஃபுட்ல நாங்க அந்த கடாயில போடும் போது போட்டு எடுக்கும்போது சாதம் அதுல ஒட்டிக்க கூடாது அப்படின்றதுனால ஆயில் அதிகமா பயன்படுத்துவோம் எந்த தெருமுனை கடையில பயன்படுத்துகிற பாஸ்ட் ஃபுட்லயும் ரீஃபைன் சன்ஃபிளவர் ஆயில் யூஸ் பண்ண மாட்டாங்க எல்லாரும் ஃபார்ம் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த பாம் ஆயில் யூஸ் பண்ற அந்த பொறிச்சு எடுக்கிற கடாயிருக்கு பார்த்தீங்களா ஒரு வாரம் ஆனா கூட அதை கழுவ மாட்டோம் ஏன்னு சொன்னா கழுவிட்டு அந்த ஆயில் போயிடுச்சு மறுபடியும் செலவாகும் அப்படின்றதுனால எல்லா கடைகளும் இப்படிதான் இருக்கும் இது வந்து ஒரு ஓட்டல் வச்சிருந்ததுனால சொல்லாம இருக்க விரும்பல ஏன்னா இருக்கிற உண்மையை நான் சொல்லிடுறேன் இது உண்மையை வந்து பாஸ்போர்ட் வந்து நல்லது நல்லதுன்னு பேசுறாங்க பாத்தீங்களா இவங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா இனிமே நிச்சயம் அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நான் அதை நம்புறேன் அடுத்தது பாத்தீங்கன்னா அதுல ஒயிட் பெப்பர் பயன்படுத்துறோம் இந்த ஒயிட் பெப்பர்ல வந்து வர்றது எல்லாமே டூப்ளிகேட் தான் இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அரிசி மாவு மிக்ஸ் பண்றாங்க கோல மாவு கோலமா இருக்கு இல்லைங்களா அது ஏன்னா இது ஒயிட் வரதுக்காக அதை மிக்ஸ் பண்ணி தான் கடையிலேயே விற்கிறாங்க இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது அதுக்கு அடுத்தது அஜினோ அஜினோமோட்டோ வந்து உடம்புக்கு நல்லது நல்லதுன்னு சொல்றேன் சால்ட் சொல்றாங்க இந்த அஜினோமோட்டோவை கொஞ்சம் எடுத்து நம்ம நாக்கில் இங்க வச்சு பாருங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சிங்க நாக்கு அந்த இடத்துல மரத்துக்கு நம்ம ஆயிரும் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா டிவில நான் ஒரு நிகழ்ச்சியில பாத்துருக்கேன் அஜினோ மோட்டோ வந்து ஒன்னும் சுவையான பொருள் இல்ல இருக்கிற சுவையை தூண்டுகிற ஒரு சுரபியை வந்து அது அதிகப்படுத்துது அதுதான் அஜினோமோட்டோட வேலையை தவிர அது வந்து ஒரு உணவுல சுவையான பொருள் இல்லைன்ற ஒரு செய்தி பதிவா இருக்குது தொலைக்காட்சியில அதுக்கு பெப்பர் இதுல போடுற மசாலாவே இதுதான் சால்ட் பிளாக் பெப்பர் ஒயிட் பெப்பர் சில்லி பவுடர் அஜினோமோட்டோ சால்ட் இதை போட்டு இந்த சாஸ் ஊத்தி அதை கிண்டி எடுத்து ரைஸ் ரெடி அஞ்சு நிமிஷத்துல எட்டு ரைஸ் நாங்க அடிப்போம் சார் அதை வெந்துச்சோ வேகலையோ அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்ல ஒரு ரைஸ் ஐம்பது ரூபான்னா எட்டு ரைஸ் என்ன ஆகுது நானூறு ரூபாய் ஆகுது அஞ்சு நிமிஷத்துல நானூறு ரூபாய் சம்பாதிக்கணும்ன்றதுதான் தொழில் செல்வனுடைய நோக்கமே தவிர அது மக்களுக்கு ஆரோக்கியமா இல்லையான்றதை பத்தி யாருமே அங்க நான் கவலைப்படுறதே கிடையாது இதுதான் உண்மை அதுக்கடுத்து இந்த சாஸ் இருக்கு பாத்தீங்களா இந்த சில்லி சாசல்லாம் இதை எடுத்து நீங்க கழட்டி நம்ம மூக்கு கிட்ட வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா எப்பட்டவங்களும் முகம் சுளிப்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும் அதுக்குள்ள இருந்து சார் டொமோட்டா சார் ஸ்வீட்டா இருக்கு ஸ்வீட்டா இருக்குதுன்னு சொல்றாங்க இதெல்லாம் பல நாட்கள் நமக்கு தேக்க வித்துல இருந்து ஸ்டாக் ஆன பொருளை தான் கிடைக்குது அதுக்கு அடுத்து ஃபாஸ்ட் ஃபுட் கடையில சிக்கன் யூஸ் பண்றாங்க வாங்கின சிக்கன் அன்னைக்கு உபயோகப்படுத்துறாங்களா அப்படின்றது உண்மையா உண்மையே கிடையாது ஏன்னா வினிகர் போட்டு மூணு நாள் சிக்கனா இருந்தாலும் வாஷ் பண்ணோம்னா அந்த ஸ்மெல்லு போயிடும் கஸ்டமரை ஈஸியா எங்களால ஏமாத்த முடியும் இந்த மாதிரி தான் மனசாட்சிக்கு விரோதமா நான் தொழில் செஞ்சேன்றதுனால அந்த கடையை இன்னைக்கு மூடிட்டு நிம்மதியா எட்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு ஒரு வேலையில இருக்கும்